அமெரிக்காவை அதிர வைத்த ஈரான், அதுவும் ட்ரம்ப்புக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு அடித்த தாக்குதல். கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது குண்டுகள் வீசிய அடுத்த சில மணி நேரங்களிலேயே ஈரான் பதிலடி கொடுத்திருக்கு. கத்தார்ல இருக்கிற அல் உடீத் விமான தளத்துல அமெரிக்காவின் சுமார் 10,000 வீரர்கள் இருக்கிற ஒரு முக்கியமான இடத்துல ஈரானின் 6 ஏவுகணைகள் தாக்கியிருக்கு. ஆனா என்னன்னா, இந்த தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடியே ஈரான் 2 வழிகள்ல அமெரிக்காவுக்கு தகவல் சொல்லியிருக்குன்னு ரைட்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் சிச்சுவேஷன் அறையில அதிகாரிகளோட நிலைமையை கண்காணிச்சுட்டு இருக்கார். கத்தார் தலைநகர் தோஹால வெடி சத்தம் கேட்டதா ரைட்டர்ஸ், AFP செய்தி நிறுவனங்கள் சொல்லியிருக்கு. ஆனா கத்தார் இந்த ஏவுகணைகளை இடைமறிச்சிட்டதா சொல்லியிருக்கு. அமெரிக்கா எத்தனை குண்டுகள் போட்டதோ அதே எண்ணிக்கையில ஈரான் திருப்பி தாக்கியிருக்கு. இந்த தாக்குதல் ஆபரேஷன் பெஷாரத் ஃபதா அப்படின்னு பெயரிடப்பட்டு நடந்திருக்கு. ரஷ்ய அதிபரை ஈரான் வெளியுறவு அமைச்சர் சந்திச்ச சில மணி நேரங்களுக்கு அப்புறம் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இது உலக அரசியல்ல அடுத்து என்ன திருப்பத்தை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.